தேவாரம் திருக்கழுமலம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். சாதலும் பிறத்தலும் தவிர்த்தெனை வகுத்து தன்னருள் தந்த என் தலைவனை மலையின். சாதலும் பிறத்தலும் தவிர்த்தெனை வகுத்து தன்னருள் தந்த என் தலைவனை மலையின். மாதினை மதித்தங்கோர் பால் கொண்ட மணியை வருபுனல் சடையிடை வைத்த எம்மானை. மாதினை மதித்தங்கோர் பால் கொண்ட மணியை வருபுனல் சடையிடை வைத்த எம்மானை. ஏதிலென் மனதுக்கோர் இரும்புண்ட நீரை என் வகை ஒருவனை எங்கள் பிரானை. ஏதிலென் மனதுக்கோர் இரும்புண்ட நீரை என் வகை ஒருவனை எங்கள் பிரானை. காதில் வெண்குழையணை கடல் கொள மிதந்த கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. காதில் வெண்குழையணை கடல் கொள மிதந்த கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. சாதலும் பிறத்தலும் தவிர்த்தேனை. மற்றொரு துணையினி மறுமைக்கும் காணேன் வருத்தலுற்றேன் மறவா வரம் பெற்றேன். மற்றொரு துணையினி மறுமைக்கும் காணேன் வருத்தலுற்றேன் மறவா வரம் பெற்றேன். சுற்றிய சுற்றமும் துணையென்று கருதேன் துணையென்று நான் தொழப்பட்ட ஒன் சுடரை. சுற்றிய சுற்றமும் துணையென்று கருதேன் துணையென்று நான் தொழப்பட்ட ஒன் சுடரை. முத்தியும் ஞானமும் வானவர் அறிய முறை முறை பல பல நெறிகளும் காட்டி. முத்தியும் ஞானமும் வானவர் அறிய முறை முறை பல பல நெறிகளும் காட்டி. கற்பனை கற்பித்த கடவுளை அடியேன் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. கற்பனை கற்பித்த கடவுளை அடியேன் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. மற்றொரு துணையினி மறுமைக்கும் காணேன்.
திருத்திணை நகர் உறை சேந்தன் அப்பன் என் செய்வினை அறுத்திடும் செம்பொனை அம்பொன். திருத்திணை நகர் உறை சேந்தன் அப்பனின் செய்வினை அறுத்திடும் செம்பொனை அம்பொன். ஒருத்தனை அல்லதிங் காரையும் உணரேன் உணர்வு பெற்றேன் உய்யும் காரணம் தன்னால். ஒருத்தனை அல்லதிங்கு ஆரையும் உணரேன் உணர்வு பெற்றேன் உய்யும் காரணம் தன்னால். விருத்தனை பாலனை கனவிடை விரவி விழித்தெங்கும் காண மாட்டாது விட்டிருந்தேன். விருத்தனை பாலனை கனவிடை விரவி விழித்தெங்கும் காண மாட்டாது விட்டிருந்தேன். கருத்தனை நிறுத்தஞ்செய் காலனை வேலை கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. கருத்தனை நிறுத்தம் செய் காலனை வேலை கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. திருத்தணை நகர் உறை சேந்தன் அப்பன் என். மழை கரும்பும் மலர் கொன்றையினானை வளைக்கலுற்றேன் மறவா மனம் பெற்றேன். மழை கரும்பும் மலர் கொன்றையினானை வளைக்கலுற்றேன் மறவா மனம் பெற்றேன். பிழைத்தொரு காலினி போய் பிறவாமை பெருமை பெற்றேன் பெற்றதார் பெருகேற்பார். பிழைத்தொரு காலினி போய் பிறவாமை பெருமை பெற்றேன் பெற்றது பெருகிற்பார். குழைக்கருங்கண்டனை கண்டு கொள்வானே. பாடுகின்றேன் சென்று கூடவும் வல்லேன் குழைக்கருங்கண்டனை கொண்டு கொள்வானே. பாடுகின்றேன் சென்று கூடவும் வல்லேன் குழைக்கருங்கண்டனை கண்டு கொள்வானே. பாடுகின்றேன் சென்று கூடவும் வல்லேன் கழை கரும்பும் கதலி பல சோலை கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. கழை கரும்பும் கதலி பல சோலை கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே.
மழை கரும்பும் மலர் கொன்றையினானை. குண்டலங் குழைதிகழ் காதணி என்றும் கொடுமழுவாட்படை குழகனே என்றும். குண்டலங் குழைதிகழ் காதணி என்றும் கொடுமழுவாட்படை குழகனே என்றும் வண்டலம்பும் மலர் கொன்றையன் என்றும் வாய் வெருவித் தொழுதேன் விதியாலே. வண்டலம்பும் மலர் கொன்றையன் என்றும் வாய் வெருவித் தொழுதேன் விதியாலே. பண்டை நம் பல மனமுங் கலை தொன்றாய் பசுபதி பதி வினவிப் பல நாளும். பண்டை நம் பல மனமுங் கலை தொன்றாய் பசுபதி பதி வினவிப் பல நாளும் கண்டலங் கழிகரை ஓதம் வந்துலவும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. கண்டலங் கழிகரை ஓதம் வந்துலவும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. வரும் பெரும் வல்வினை என்றிருந்தெண்ணி வருந்தலுற்றேன் மறவா மனம் பெற்றேன். வரும் பெரும் வல்வினை என்றிருந்தெண்ணி வருந்தலுற்றேன் மறவா மனம் பெற்றேன். விரும்பி என் மனத்திடை மெய்க்குளிர் பெய்தி வேண்டி நின்றே தொழுதேன் விதியாலே. விரும்பி என் மனத்திடை மெய்க்குளிர் பெய்தி வேண்டி நின்றே தொழுதேன் விதியாலே. அரும்பினை அலரினை அமுதினை தேனை ஐயனை அரவன் என் பிறவி வேரறுக்கும். அரும்பினை அலரினை அமுதினை தேனை ஐயனை அரவன் என் பிறவி வேரறுக்கும். கரும்பினை பெரும் செந்நெல் நெருங்கிய கழனி கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. கரும்பினை பெரும் செந்நெல் நெருங்கிய கழனி கழுமலர் வளநகர் கண்டு கொண்டேனே. வரும் பெரும் வல்வினை என்றிருந்தெண்ணி அயலவர் பரவவும் அடியவர் தொழவும் அன்பர்கள் சாயலுள் அடையலுற்றிருந்தேன். அயலவர் பரவவும் அடியவர் தொழவும் அன்பர்கள் சாயலுள் அடையலுற்றிருந்தேன். முயல்பவர் பின் சென்று முயல்வளை யானை படுமென மொழிந்தவர் வழி முழுதெண்ணி. முயல்பவர் பின் சென்று முயல்வளை யானை படுமென மொழிந்தவர் வழி முழுதெண்ணி. புயலினை திருவினை பொன்னினதொளியை மின்னினதுருவை என்னிடை பொருளை. புயலினை திருவினை பொன்னினதொளியை மின்னினதுருவை என்னிடை பொருளை. கயலினம் சேலொடு வயல் விளையாடும் கழுமலர் வளநகர் கண்டு கொண்டேனே. கயலினம் சேலொடு வயல் விளையாடும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. அயலவர் பரவும் அடியவர் தொழவும். நினைதரு பாவங்கள் நாசங்கள் ஆக நினைந்து முன் தொழுதெழப்பட்ட ஒண் சுடரை. நினைதரு பாவங்கள் நாசங்கள் ஆக நினைந்து முன் தொழுதெழப்பட்ட ஒண் சுடரை. மலை தரு மலைமகள் கணவனை வானோர் மாமணி மாணிக்கத்தை மறைபொருளை. மலை தரு மலைமகள் கணவனை வானோர் மாமணி மாணிக்கத்தை மறைபொருளை. புனை தரு புகழினை யங்களதொளியை இருவரும் ஒருவன் என்றுணர்வரியவனை. புனை தரு புகழினை யங்களதொளியை இருவரும் ஒருவன் என்றுணர்வரியவனை. கனை தரு கருங்கடல் ஓதம் வந்துலவும் கழுமலர் வளநகர் கண்டு கொண்டேனே. கனை தரு கருங்கடல் ஓதம் வந்துலவும் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. நினை தரு பாவங்கள் நாசங்கள் ஆக.
மறையிடை துணிந்தவர் மனையிடை இருப்ப வஞ்சனை செய்தவர் பொய்கையும் மாய. மறையிடை துணிந்தவர் மனையிடை இருப்ப வஞ்சனை செய்தவர் பொய்கையும் மாய. துறையுற குளித்துளதாக வைத்துய்த்த உண்மை எனும் தகவின்மையை ஓரேன். துறையுற குளித்துளதாக வைத்துய்த்த உண்மை எனும் தகவின்மையை ஓரேன். பொறையுடை சடையனை எங்கள் பிரானை பேரருளாளனை காரிருள் போன்ற. பிறையுடை சடையனை எங்கள் பிரானை பேரருளாளனை காரிருள் போன்ற. கறையணி மிடறுடை அடிகளை அடியேன் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. கறையணி மிடறுடை அடிகளை அடியேன் கழுமல வளநகர் கண்டு கொண்டேனே. மறையிடை துணிந்தவர் மனையிடை இருப்ப. செழுமலர் கொன்றையும் கூவிள மலரும் விரவிய சடைமுடி அடிகளை நினைந்தேத்து. செழுமலர் கொன்றையும் கூவிள மலரும் விரவிய சடைமுடி அடிகளை நினைந்தேத்து. அழுமலர் கண்ணினை அடியவர் கல்லால் அறிவறிவன் திரு அடியிணை இரண்டும். அழுமலர் கண்ணினை அடியவர் கல்லால் அறிவரிது அவன் திரு அடியிணை இரண்டும். கழுமல வளநகர் கண்டு கொண்டூரன் சடையன் தன் காதலன் பாடிய பத்தும். கழுமல வளநகர் கண்டு கொண்டூரன் சடையன் தன் காதலன் பாடிய பத்தும். தொழுமலர் எடுத்தகை அடியவர் தம்மை துன்பமும் இன்பமும் சூழகிலாவே. தொழுமலர் எடுத்தகை அடியவர் தம்மை துன்பமும் இன்பமும் சூழகிலாவே. செழுமலர் கொன்றையும் கூவிள மலரும். திருச்சிற்றம்பலம்.